ஜப்பானில் உள்ள பெரும்பாலான ஆண்கள் இளம்பெண்களை காதலிப்பதை விட சிலிக்கான் பெண் பொம்மையை காதலிப்பதை ஒரு கலாச்சாரமாகவே உருவாக்கி வருகின்றனர். சிரித்த முகம், அமைதியான சுபாவம், எப்போதும் இளமை, இதைதான் எல்லா ஆண்களும் தன் காதலிகளிடம் எதிர்பார்க்கிறார்கள். இதை பெண்களிடம் கூறினால் அதற்கு நீ பொம்மையை தான் காதலிக்க வேண்டும் என்பார்கள். இந்த கூற்றை தற்போது உண்மையாக்கியுள்ளனர் ஜப்பானிய ஆண்கள். மன அழுத்தத்தாலும் வேலை பளுவாலும் காதலிக்க நேரமில்லாமல் வயதை கடந்த பெரும்பாலும் ஆண்கள் இந்த சிலிக்கான் பொம்மையை காதலியாக தேர்ந்தெடுத்து வாழத் தொடங்கியுள்ளனர். ஆரம்ப கட்டத்தில் மறைமுகமாக பொம்மை காதலிகளுடன் வாழ்ந்து வந்த ஜப்பானிய ஆண்கள் தற்போது வெளியிடங்களில் கூட தங்களின் சிலிக்கான் காதலியுடன் காட்சியளிக்கின்றனர். தாழ்வு மனப்பான்மை, அதீத மன அழுத்தம், ஏமாற்றப்படுவோம் என்ற பயம், வயது அதிகரித்தல் உள்ளிட்ட சில பிரச்சனைகளால் பாதிக்கப்படும் ஆண்கள் இவ்வாறு சிலிக்கான் காதலியை தேர்ந்தெடுத்து தங்களின் கனவு வாழ்க்கையை வாழத் தொடங்கி விடுவதாகவும் மனோதத்துவ நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது இந்த சிலிக்கான் காதலியை இளம் வயதுள்ள ஆண்களும் விரும்பத் தொடங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.